Hi everybody, Coolie box ஆஃபீஸ்லேயும் பிளாக் பஸ்டர், ஓடிடிலையும் பிளாக் பஸ்டர், டபுள் பிளாக் பஸ்டர் அடிச்சிருக்குங்க நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படம். கூலி படம் வெளியாகி நிறைய நெகட்டிவ் ரிவ்யூஸ் தான் பரப்புனாங்க, எல்லாருக்கும் தெரியும். வன்மத்தை கக்குனாங்க அப்படின்னு சொல்லலாம். எல்லாருமே இந்த படத்துல அவங்களுடைய அற்புதமான பர்ஃபார்மன்ஸை அவங்க கொடுத்துருந்தாங்க. லோகேஷ் கனகராஜ் அந்தந்த நடிகர்கிட்ட என்ன ஸ்பெஷலோ அதை எல்லாத்தையும் உருவி எடுத்துட்டாரு அப்படின்னு தான் சொன்னோம். அவ்வளோ அற்புதமான ஒரு படத்தை கொடுத்திருந்தாரு. முழுக்க முழுக்க இது சூப்பர் ஸ்டார் தலைவருடைய படம். ரஜினி படம் எப்படி இருக்கும் அப்படின்னாக்கா அதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு இந்த கூலி அப்படின்னு சொல்லலாம். எல்லாருக்கும் பிடிச்சமான ஒரு படமா கூலி படம் இருந்துச்சு. கொண்டாடி தீர்த்துட்டாங்க. இன்னைக்கு அறுநூறு கோடிக்கு மேல எழுநூறு கோடியை நெருங்கிக்கிட்டு இருக்கு அப்படின்ற தகவல் வருது. இன்னமும் இந்த படம் ஓடிக்கிட்டு இருக்கு. இன்னைக்கு ஐந்தாவது வாரத்திலையும் அறுபது சதவீதம் அதாவது ஆக்குபேஷனோட இந்த படம் ஓடிட்டு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இதெல்லாம் வந்து தலைவருக்கு மட்டும்தாங்க சாத்தியம். ஏன் இதை நான் சொல்றேன் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா, இந்த படம் பெரிய கிளாஷ்ல வந்துச்சு. உங்களுக்கே தெரியும், வார் இது பெரிய படம், அதுவும் இல்லாம சூப்பர் டூப்பர் ஹிட்டு உங்களுக்கே தெரியும். அந்த படத்து கூட கிளாஷ் வார் டூ அப்படின்னு எடுக்கிறாங்க. அப்படி இருந்தும் ஏ சர்டிஃபிகேட், நம்ம தலைவருடைய கூலி படம் ஏ சர்டிஃபிகேட், வார் டூக்கு யூஏ, அதையே அடிச்சு பின்னுக்கு தள்ளிடுச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா தலைவருடைய படத்துக்கு, கூலி படத்துக்கு ஐமேக்ஸ் திரையரங்கம் கிடையாது, உங்களுக்கே தெரியும். அது மட்டும் இல்லைங்க, நெகட்டிவிட்டி டார்கெட் பண்ணி எல்லாம் செஞ்சாங்க அப்படின்றது தலைவர் சர்வே எடுத்து தெரிஞ்சுக்கிட்டாரு, யார் யாரெல்லாம் பண்ணாங்க அப்படின்றது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மேஜிக்கல் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுக்கு மட்டும்தான் நடக்கும். ஏன் அப்படின்னாக்கா இருபத்தஞ்சு நாளும் சக்சஸ்ஃபுல்லா ரன்னிங்கா போயிட்டு இருக்கு. திரையிட்ட அனைத்து இடங்கள்லையும் பார்த்தீங்கன்னா மாபெரும் வெற்றி, எல்லாருக்கும் லாபத்தை கொடுத்துருக்கு அப்படின்னு அவங்கவுங்க அந்தந்த இடத்துல யார் யாரெல்லாம் டிஸ்ட்ரிபியூட் பண்ணாங்களோ, இப்போ உதாரணத்துக்கு இங்கே நார்த் அமெரிக்கா உங்களுக்கு தெரியும் எவ்வளோ வசூல் பண்ணுச்சு அப்படின்றது அவங்க டிக்ளேர் பண்ணியிருந்தாங்க. ஆறு புள்ளி ஒம்பது அஞ்சு மில்லியன், இது வந்து ஹியூஜ் ரெக்கார்ட் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லைங்க, இந்த படம் மெகா பிளாக் பஸ்டர் அப்படின்னு எல்லா டிஸ்ட்ரிபியூட்டர்களும் எல்லா தியேட்டர் உரிமையாளர்களும் அது மட்டும் இல்லை ப்ரொடியூசரும் கலாநிதி மாறனும் அவரும் பிளாக் பஸ்டர் அப்படின்னு அறிவிச்சிட்டாங்க. இந்த நிலையில பதினொன்னாம் தேதி செப்டம்பர் மாதம் ஓடிடியில் ரிலீஸ் ஆச்சு. இப்போ இந்தியாவில் டாப் ஒன் இடத்த பிடிச்சிருக்குது நினைச்சிருக்கு பாருங்க. இதாங்க தலைவர். இங்கே பாக்ஸ் ஆஃபீஸ்லையும் நான் தான் கிங்கு, ஓடிடிலையும் நான் தான் கிங்கு அப்படின்னு நிரூபிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லைங்க, இந்திய அளவில் மட்டும் இல்லை உலக அளவுலையும் முதல் இடத்தை பிடிச்சிருக்காருங்க. ஆமாங்க, அதுவும் நான் நினைச்சிருக்கேன். இந்த பாருங்க, எங்க திரும்பினாலும் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படம் தான் நம்பர் ஒன் அப்படின்றது எல்லாருக்குமே இப்போ தெள்ள தெளிவாக புரிஞ்சிருக்கும். இப்போ ஓடிடிலையும் பார்த்தீங்கன்னாக்கா படம் பார்த்துட்டு அவங்க கொடுத்த அந்த ரிவ்யூ பார்த்தீங்கன்னா ஏதோ பெரிய ஆர்டிக்கலா கொடுத்துருக்காங்க. அவ்வளோ பெரிய ரிவ்யூ, அப்படி ஒரு புகழ்ச்சி. இந்த படத்தையா எப்படி நெகட்டிவ் ரிவ்யூஸ் எப்படி பரப்புனாங்க அப்படின்னு செருப்படி பதிலடியா தான் கொடுத்துருக்காங்க. அதுக்கு ஒரு சாம்பிள் ஒன்று இணைக்கிறேன் பாருங்க.
நினைச்சிருக்கேன் பாருங்க. ராஜேஷ்குமார் வரப்போகும் தீபாவளி மலருக்கு நான்கைந்து சிறுகதைகள் எழுதி பத்திரிகைகளுக்கு அனுப்பிய மகிழ்ச்சியோடு நேற்று இரவு ஓடிடியில் ஏதாவது படம் பார்க்கலாம் என்று நினைத்து ரிமோட்டை கையில் எடுத்தேன். கூலி படம் முன்னால் வந்தது. என்னை பார் என்றது. பார்க்க ஆரம்பித்தேன். அந்த படத்தில் ரஜினி எத்தனையோ வசனங்கள் பேசியிருந்தாலும் அவர் பேசிய அர்த்தமுள்ள வசனம், தெய்வம் நின்று கொல்லும், மது தினம் கொல்லும். இது சராசரி வரியல்ல, ஒரு வைர வரி. இதை எத்தனை பேர் வைரமாக நினைத்து கொள்கிறார்களோ என்று எனக்கு தெரியாது. ஆனால் அந்த வாசகம் உண்மையிலும் உண்மை என்பதே மாபெரும் உண்மை.
அவருடைய அந்த ஆர்டிக்கல் படிச்சு முடிச்சாலே இந்த பதிவே பெரிய பதிவாயிடும். நான் சுருக்கமா சொல்லிடுறேன். அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, நம்மளுடைய மூளை இருக்குல்ல, அது சுயநலவாதி அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னாக்கா எல்லா இடத்துக்கும் பிளட் போகலைன்னா அது ஒரு அளவுக்கு பரவாயில்ல. ஆனா மூளைக்கு மட்டும் பிளட் வரணும்னா நம்ம அன்கான்சியஸ் ஆயிடுவோம், அதாவது மயக்க நிலைக்கு போயிடுவோம். அதனால என்ன வேணா ஆனாலும் பரவாயில்ல, தான் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறது தான், தான் சந்தோஷமா இருக்கணும்னு நினைக்கிறது தான் மூளை. அந்த மூளை என்ன பண்ணுமா, நம்ம நண்பர்களுடன் போய் உக்காந்தோம்னா ஒரு பெக் அடின்னு சொல்லுவாங்க. நீங்களும் அடிச்சிட்டிங்கன்னா அவ்வளோதான். அந்த மூளை அதே சந்தோஷம், அதாவது அந்த ஒரு பெக் அடிச்சதும் உங்களுக்கு அந்த மூளைக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். அப்போ அதே சந்தோஷத்தை திரும்பவும் அதே டைம்ல கேட்குமா. அப்போ நீங்க அந்த டைமுக்கு நீங்க அதை குடிக்கல அப்படின்னாக்கா உங்களை பெரிய டார்ச்சர் பண்ணும். எது வரைக்கும் நீங்க குடிக்கிற வரைக்கும் உங்களை டார்ச்சர் பண்ணிக்கிட்டே இருக்குமா. அதனால அதுல இருந்து வெளியே வர்றது ரொம்ப கஷ்டம். அதனால கரெக்டா அவர் சொல்லியிருக்காரு, இந்த கூலி படம் இவ்வளோ அற்புதமான படம் என்றதை அவரு நிறைய அதுல சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்ல, அதை லாஸ்ட்ல அவர் என்ன சொன்னார்னா, இது முழுக்க முழுக்க சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய படம் அப்படின்னு சொல்லி முடிச்சிருக்காரு. ஓகேங்களா? நீங்க சொல்லுங்க, நெகட்டிவ் ரிவ்யூஸ் பரப்புனவங்களுக்கு இதெல்லாம் ஒரு செருப்படியா தான் நான் சொல்றேன். நீங்க என்ன சொல்றீங்க? உங்களுடைய கருத்துக்களை கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. தலைவருடைய கூலி படம் இன்னைக்கு மெகா பிளாக் பஸ்டர் அப்படின்னு பாக்ஸ் ஆஃபீஸும் சரி ஓடிடிலையும் சரி இப்ப செய்திகள் வெளியே வந்துட்டு இருக்கு. இதை பத்தி உங்களுடைய கருத்து என்னன்றதை கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முக்கியமா subscribe பண்ணுங்க. subscribe பண்ணக்குள்ள பக்கத்துல ஒரு பெல் பட்டன் வரும், அதை கிளிக் பண்ணீங்கன்னா மூணு ஆப்ஷன் காட்டும். ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் ஆல்ன்றதை செலக்ட் பண்ணீங்க. நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.